ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கல்லறை திருநாள். இன்றைக்கி எல்லோரும் வந்து ஸ்பெஷலாக வந்து கல்லறையில் போயிட்டு வந்துட்டு பூ போட்டு மெழுகுவர்த்தி கொளுத்து மாசுக்கு மாசு நடத்துவாங்க. மாசுனா பூசை நடத்துவாங்க. இன்றைக்கி வந்து எனக்கு பூசையெல்லாம் கலந்துக்க டைம் இல்லை. காலையில் கோயிலுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கல்லறைக்கு போயின்னு இருக்கேன். கோயில் முடிச்சுட்டு எல்லாருக்கும் இந்த கல்லறை திருநாள் இரங்கல் சொல்லிக்கிறேன். அம்மா இழந்தவங்க ரொம்ப, அம்மா ஒரு கிஃப்ட்டுங்க. அம்மா இழந்தவங்க கஷ்டப்படும் மக்களுங்க. என்னோட உறவுகள் எல்லாருக்கும், அம்மா இழந்த உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்னோட ஆழ்ந்த கல்லறை திருநாள் அனுதாபங்கள் சொல்லிக்கிறேன். இப்போ நான் கல்லறைக்கு போகிறேன். பூ வாங்கிட்டேன் பாருங்கள். பூ வாங்கி, மெழுகுவர்த்தி வாங்கி, வத்தி வாங்கி, சாம்பிராணி வாங்கி அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். இதெல்லாம் அங்கே பார்த்துக்கலாம். அங்கே போகிறதுக்காக, கல்லறைக்கு போகிறதுக்காக ஆட்டோவில் போயிட்டு இருக்கேன் நான். கல்லறைக்கு வந்துட்டேன். உள்ளே வந்திருக்கேன். கல்லறைக்குள்ளே பயங்கர கூட்டமாக இருக்குது.
ஆற்றினில் திருமுழுக்கின் பொழுது சிலுவை அவருடைய நினைவில் இருந்திருக்கும். அந்த நினைவுகள் நனவாக மாறி இப்பொழுது சிலுவையை சுமந்தவாறு சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என கூறி நமது சுமையை சுமக்க அவர் தயாராகிவிட்டார். ஒருவன் வாழ்க்கையில் கடின உழைப்பால் மட்டுமே வெற்றி வாகை சூட முடியும் என்பதை சொல்லாமலேயே நமக்கு செய்து காட்டுகின்றார். அந்த அன்பு தெய்வம் ஒவ்வொரு நாளும் நமது பாவ சிலுவையை இன்றும் சுமக்கத்தான் செய்கின்றார். சிலுவையினால் இன்று அவர் தனது பணியை நமது பணியாகவும் மாற்றிவிட்டார். இயேசுவை போல் பிறரின் சிலுவையை சுமக்க நாம் தயாரா? மீட்பு பணியில் நாமும் அவரோடு பங்கு கொள்வோம்.
எங்கள் அம்மாவோட கல்லறை. நைட்டில் எங்கள் மாசு நடக்கும், பூசை நடக்கும். பூசைக்காக இந்த சேர் அடிக்கிருக்காங்க. அங்கே தான் பூசை நடக்கும். இந்த மேடையில் தான் பூசை நடக்கும். இங்கே தான் பூசை நடக்கும்.
ஒரு நாளும் கைவிடார், ஒருபோதும் விலகிடார், ஒரு நாளும் கைவிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
விழுந்தது நாம் விழாமல் இருப்பதற்கு அல்ல, மாறாக நாம் விழும் பொழுது அவரைப் போல மீண்டும் எழுவதற்காகவே, நம்மை முழுமையாக்கவே முதல் முறையாக.
ரெடியா இருக்குங்க.
கல்லறை திருநாள் இன்று கல்லறைக்கு வந்திருக்கேன். கல்லறையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க, ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்க்கலாம். கல்லறை எப்படியெல்லாம் ஜோடிச்சிருக்காங்க, ஒரு ஒரு கல்லறை எப்படி.
கல்லறைக்கு வந்தோம். அம்மாவுக்கு பூ போட்டேன், மாலை போட்டேன், மெழுகுவர்த்தி கொளுத்தினேன், வாசனை சந்தன திரி கொளுத்தினேன், சாம்பிராணி கொளுத்தினேன். அவ்வளோதான். எங்கள் அம்மாவும் பார்த்தாச்சு. என்னோடய மனசில் இருக்கிற கவலையெல்லாம் அவங்ககிட்ட எப்போவுமே என் கவலையெல்லாம் வந்து சொல்லிட்டு போவேன், அழுதுட்டு போவேன் எங்கள் அம்மாட்ட தான். ஆனால் இப்போ எங்கள் அம்மா இல்லை. அதனால் இப்போ நான் வந்து இந்த கல்லறையில் வந்து என்னோடய வேதனை கஷ்டம் சொல்லிட்டு போயிருக்கேன். எங்கள் அம்மா எனக்கு ஆறுதலாக இருப்பாங்க எப்போவுமே நினச்சி வீட்டுக்கு போகிறேன். எல்லாருக்கும் பாய் பாய் பாய். ரொம்ப டயர்டாக இருக்கிறேன்.